ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கனகாம்பரம் பூத்து முடிச்சுட்டு காஞ்சி போயிட்டுங்க செடியெல்லாம். மழை தண்ணி இல்லாமல் நேற்று தான் மழை, நல்லா சரியான மழை. அதனால இப்போ தான் கட் பண்ணி விட்றேன் பாருங்கள் செடி எல்லாத்தையும். இது மாதிரி பூத்து ஓஞ்சி காஞ்சி போய் உள்ள எல்லாத்தையும் கத்திரிக்கோல் வச்சு நுனி எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னும் ஒரு வாரத்தில் நல்லாவே தளிர் வந்துருங்க. செடி தளிர் வந்து சீக்கிரம் மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த டைம் நல்லா அருமையான டைம், யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உரம்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதை கட் பண்ணி விட்டுட்டு செடியை சுற்றி க்ளீன் பண்ணி விடுங்க போதும். நல்லா மண்ணை வந்து கிளறி விட்டிங்கனாலே போதும். கீழே உள்ள மண்ணை இந்த மழைக்கு நல்லா துளிர் வந்து பூ நிறையா வைக்க ஆரம்பிச்சிருங்க. நேற்று நல்லா சரியான மழை, அதில் உள்ள குப்பை தான் கீழே நிறையா கிடக்கு பாருங்கள். இன்னும் கூட்டலை, இனிமேல் தான் கூட்டணும். இப்போ தான் செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். இருங்க, ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே எல்லா நுனியுமே கட் பண்ணிடணுங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்தில் தளிர் வந்து முட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து இலையெல்லாம் உருக முடியாதுங்க. அதனால நீங்கள் கட் பண்ணி விட்றது தான் பெஸ்ட்டு. கையினால் இதை வந்து இலைய உருக முடியாது, கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி போட்டு பாருங்கங்க, நல்லாயிருக்கும். சீக்கிரமே தளிர் வந்து இந்த நேரத்தில் முட்டு வச்சு பூ நிறையா பூக்கும். அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் பூத்து ஓஞ்சி காஞ்சி போயிட்டு இனிமேல் வந்து இதெல்லாம் வந்து பூக்காது, கொட்டி தான் போகும். அது சீக்கிரம் கொட்டவும் கொட்டாதுங்க. நம்மளே அதை கட் பண்ணி விட்றது தான் நல்லது. நம்மளே கட் பண்ணி விட்டோம்னா எவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் தளிர் வந்து பூ நிறையா வைக்கும். அதனால் நீங்கள் சீக்கிரமே இந்த டயத்துலையே க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பூ நிறையா வைக்கும். நல்லா செடியோட க்ரோவை பார்க்கலாம். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உரம்லாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதை கட் பண்ணி விட்டு மண்ணுகளை சுற்றி உள்ள மண்ணுகளை கிளறி விட்டாலே போதும். இந்த மழை தண்ணிக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ட்ரை பண்ணி.